நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் சேவியுங்கள், அவர் உன்னுடைய வாழ்வில் என்ன செய்வாரா? எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவராக, எல்லாவற்றிலும் இருந்து உன்னை ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ளாய் நடத்துகிறவராக அவர் வெளிப்படுகிறதை காண்பீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? தேவனுடைய பிள்ளைகளாய், தேவனுடைய ஜனங்களாய் அவரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம், வேதம் அதை தான் எதிர்பார்க்கிறது. அவர் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறாரா? அவர்கள் அவரை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் தம்முடைய பரிபூரண நன்மையினாலே அவர்களை நிரப்புகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இங்கே ஆண்டவர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசுகிற போது, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட மாத்திரமல்ல, அங்கே இருந்து அவர் நம்மோடும் கூட பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஒரே ஒரு காரியம், ஒரு பெரிய கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஆண்டவரை மாத்திரம், உங்கள் தேவனை மாத்திரம், கர்த்தரை, கர்த்தரையே. ஆண்டவருக்கு மகிமுண்டாடு. கர்த்தரையும் அப்படின்னு போடல, தேவனுக்கு மகிமுண்டா. இன்றைக்கு அநேகர் பாருங்க, கர்த்தரையும் சேவிக்கிறார்கள், உலகத்தையும் உலகத்துடைய காரியங்களையும். தேவனுக்கு மகிமுண்டாட்டம். வசனம் எதிர்பார்க்கிறது, கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிற போது, கர்த்தரையே தொழுது கொள்ளுகிற போது, இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் என்ன செய்கிறாரா? அநேக விதமான ஆசீர்வாதங்கள். நீங்கள் ஆண்டவரை சரியாய் தொழுது கொள்ளுகிற போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்கள் பாருங்க. அந்த வாக்குத்தத்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிற மூன்று விதமான ஆசீர்வாதங்கள். அந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் மாத்திரம் அல்ல, அது ஒரு தொடர் ஆசீர்வாதங்களாக, ஒரு பூரணமான ஒரு ஏழு விதமான ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நம்மை நடத்தி கொண்டு போகிறதை நீங்கள் அந்த வேத பகுதியிலே பார்க்க முடியும். கர்த்தர் மகிமைப்படட்டும். பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம். அவருடைய எதிர்பார்ப்பு ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் என்னை தொழுது கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர் பேசுகிற போது அவருடைய எதிர்பார்ப்புகள் பாருங்க, அங்கே சொல்லப்பட்ட அந்த அந்த வாக்குத்தத்தமான வார்த்தை எப்போ நிறைவேறுகிறதா? நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரையே தொழுது கொள்ளுகிற போது, அவரையே சேவிக்கிற போது, அவரையே பணிந்து கொள்ளுகிற போது, அவருக்கே ஆராதனை செலுத்துகிற போது, அல்லது அவரையே அண்டிக் கொள்ளுகிற போது, அவரையே நம்பியிருக்கிற போது, அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிற போது, ஆண்டவருக்கு மகிமுண்டான்னு சொல்லப்பட்ட எல்லா விதமான ஆசீர்வாதங்கள்.
எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள் பேசப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அவர் சொல்லுகிறார், அவர் என்ன செய்வாரா? உன் அப்பத்தை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உன் தண்ணீரை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உனக்கு பரிபூரண ஆரோக்கியத்தை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதோடு கூட இன்னும் தொடர்ந்து அநேக ஆசீர்வாதங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், விழுந்து போகாத கர்ப்பத்தை தருவேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மலடில்லாத வாழ்வை தருவேன் என்று சொன்னார். உன் ஆயுசின் வருஷங்களை பூரணப்படுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய வெற்றியுள்ள வாழ்க்கையை தருவேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன் யெகோவா ஈரா இருக்கிறவர். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் என்ன செய்வார்? அற்புதங்களை செய்வார். தண்ணீரை ஆசீர்வதித்து தருவார், அப்பத்தை ஆசீர்வதித்து தருவார். அது மாத்திரம் அல்ல, அவர் அங்க சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஹல்லேலூயா. ஒன்றும் பண்ண, கர்த்தரை மாத்திரம் நல்லா உயர்த்தி கொண்டே இருங்கள், கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள், கர்த்தரை எக்காலத்திலும் சோத்தரித்து கொண்டே இருங்கள். வேதம் சொல்லுகிறது, உன் சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை, உன் குடும்பத்தில் இருக்கிற வியாதிகளை, நோய்களை கர்த்தர் என்ன செய்வாரா? அப்படியே லகுவாய் எடுத்து போடுவார். ஹல்லேலூயா. துதிக்க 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 உன் ஆயுசின் வருஷங்களை பூரணப்படுத்துவேன். ஹல்லேலூயா. ஏன்னா நம்முடைய தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு நிறைவேறும். எப்ப தெரியுமா? கர்த்தரை மாத்திரம் பணிந்து கொள்ளுங்கள், அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள், அவரோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் மகிமையானவைகளை செய்வார்.